இவரோட அரசியல் பயணம் அடுத்த ஆண்டு கால தமிழ்நாட்டோட நிரந்தர இதோட தொடக்கம் அண்ணாவோட மாடர்ன் தமிழ்நாடு ட்ரீம் ஸ்குவாட்ல முக்கியமான கையா மாறுறதுல இருந்து ஆரம்பிக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல முதல் முறையா சட்டப்பேரவை உறுப்பினரான இவர் அதுக்கப்புறம் சாகிற வரைக்கும் ஒரு தோல்வியை கூட சந்திக்காத ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் ஹோல்டு அண்ணாவோட பாசத்துக்குரிய உடன்பிறப்பா இருந்தவர் அவரோட மறைவுக்கு பிறகு அண்ணா பெரியாரோட கொள்கைகளை இன்னும் வீரியமா எடுத்துட்டு போறாரு ஆண்ட் வணக்கில் அனைவரும் கமணமே அவன் உயர்ந்தாதே மட்டும் பைரத்தால் உழைவ வரைக்கும் உயிரைப்பாரா கோவிலுக்குள்ள விடலையா வா நீதான் தான் அர்ச்சகர் படிக்க கூடாதுன்னு சொல்றாங்களா வா உனக்கு நான் இலவசமா படிப்பு தரேன் மேற்படிப்பு படிக்க கூடாதுன்னு சொல்றானா தூக்குடா அந்த நுழைவு தேர்வை பொங்கலன்னா மட்டமா இந்தா புடி சொத்துரிமை சட்டம் குடிசையும் கோபுரம் இவரோட ஆட்சில தமிழ் பேச்சு என் மூச்சுன்னு சொன்னதோட மட்டும் நிக்காம தமிழ் மொழிக்கு செம்மொழி அங்கீகாரம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் என்னவே முடியாத அளவு தொழில்துறை வளர்ச்சி போக்குவரத்து செயல் திட்டங்கள் இப்படி போடுற போல எல்லாத்திலயும் சிக்ஸர் அடிச்ச இவரை பார்த்து இப்பவும் சில பேர் கதருவாங்க அப்படி அலறவங்க எல்லாருக்கும் ஒன்னு சொல்லணும்